சாகாத வரம் பெறுவதற்காக பிரம்மனை நோக்கி சொம்பன் நிசம்பன் என்ற அரக்கர்கள் தவம் செய்தனர். பிரம்ம பகவான் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று நிச்சயம் இருக்க வேண்டும், வேறொரு வரம் கேளுங்கள் என்று கேட்டதற்கு ஈரேழு உலகங்களையும் நாங்களே ஆட்சி செய்ய வேண்டும், ஆணும் பெண்ணும் சேராத ஒரு கன்னி பெண்ணால் மரணம் ஏற்படலாம், அதுவும் முகம் பெண் வடிவம் இருக்கக்கூடாது என்று வரம் பெற்றனர் அரக்கர்கள். வாங்கிய வரங்களை தவறாக பயன்படுத்தி மக்களை மிகவும் கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள் அரக்கர்கள். அரக்கனை அழிப்பதற்காக சிவன், விஷ்ணு, இந்திரன், பிரம்மன், முருகன், பார்வதி தேவியின் தனித்தனியாக 7 உருவங்கள் எடுத்தனர். 7 சப்த கன்னிகள் தாயார்களுடைய பெயர்கள்: முதல் தாய் பிராமியம், இரண்டாவது தாய் மகேஸ்வரி, மூன்றாவது தாய் கௌமாரியம்மன், நான்காவது தாய் வைஷ்ணவி, ஐந்தாவது தாய் வராகி, ஆறாவது தாய் இந்திராணி, ஏழாவது தாய் சாமுண்டீஸ்வரி. சப்த கன்னி கோவில்கள் இல்லாமல் பூமியில் எந்த கிராமங்களும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வங்கள் உண்டு. அதில் ராஜராஜ சோழனுக்கு இஷ்ட தெய்வம் தான் ஸ்ரீ வராகி அம்மன். குல தெய்வம் சப்த கன்னிகளை வழிபடுங்கள்.